ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான லோயலா கல்லூரியின் மாணவ செல்வங்களே, அன்பார்ந்த ஆசிரிய பெருமக்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, கிறிஸ்மஸ் பெருவிழா உலகமெங்கும் கொண்டாடப்படுகின்ற விழா. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டனர். மரண நிழல்படும் நாட்டில் உள்ளோருக்கு ஒரு ஒளி உதித்தது என்று. இந்த பேரொளி யார் என்று சொன்னால் நம் ஆண்டவர் இயேசுதான். அவர்தான் மகிழ்ச்சியை கொடுப்பவர். எனக்கு என்ன ஆசை தெரியுமா? உங்கள் குடும்பங்கள் கூட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். அந்த குடும்பத்துக்கு இங்கே படிக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் பேரொளியாக இருக்க வேண்டும் என்றுதான். இன்றைக்கு கேட்டோம், நாம் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவோம், நமக்கென்று ஒரு குழந்தை தரப்பட்டுள்ளது, அந்த குழந்தை நீங்கள்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை பற்றி உலகமெங்கும் மகிழ்கின்றது என்றால் அவர் சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார். அவர் யாரையும் துன்பத்துக்கு ஆளாக்கவில்லை, மற்றவர்களுக்காக அவர் துன்புற்றார் என்பதுதான். இந்த மெட்டாலா லொயலா கல்லூரிக்கு நீங்கள் வந்திருப்பது இதற்காகத்தான். எங்களுக்கென்று ஒரு குழந்தை தரப்பட்டுள்ளது. அந்த குழந்தை மெட்டாலா கல்லூரியில் இன்றைக்கு படிக்கிறது. இருளில் நடந்தோம், எங்களுக்கு ஒளி கிடைக்கப் போகிறது என்று உங்கள் பெற்றோருக்கு நம்பிக்கையூட்ட நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவரை பற்றி இன்றைய முதல் வாசகத்தில் சில அடுக்குமொழிகள், சொற்றொடர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, கேட்டோம். அவர் பாருங்கள், வியத்தகு ஆலோசனையாளராம். பாருங்கள், மீட்பர் ஆண்டவர் இயேசு வியத்தகு ஆலோசனையாளர். இன்னைக்கு பாருங்க, மொபைல் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, டிவி இருக்கு, எத்தனையோ ஊடக சாதனங்கள் இருக்கின்றன, எல்லாம் யார் யாரையோ ஆலோசனையாளராக நம் முன்னே நிறுத்துகின்றன. நம் ஆண்டவர் இயேசு வியத்தகு ஆலோசனையாளர். அதுதான் நான் எல்லா இடத்தையும் சொல்லுவேன், பைபிளை படிங்க, கேளுங்க, அந்த ஆலோசனையை கேளுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள், மகிழ்ச்சியாயிருப்பீர்கள். கண்ட கண்ட நடிகர் அல்லது விளையாட்டு வீரர் இவர்கள் எல்லாரும் மாதிரி இல்லை. எந்த அளவுக்கு ஆண்டவரின் மதிப்பீடுகளை அவர்கள் பிரதிபலிக்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் நாம் அவர்களை தேடலாமே தவிர, எல்லாவற்றை விட முக்கியமாக கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற எனக்கு அவர்தான் வியத்தகு ஆலோசனையாளர். அவருடைய ஆலோசனையை வழங்குகின்ற அருள்பணியாளர்கள், அருள் சகோதரிகள், ஆசிரியர்கள், இவர்கள் வியத்தகு ஆலோசனையாளர்கள். நான் இங்கே படிப்பதன் நோக்கமே என்னவென்றால், நல்ல ஆலோசனையை மற்றவர்களுக்கு கொடுப்பேன். கெட்ட புத்தி சொல்லி கொடுக்கறதில்ல. குடிக்கிறதுக்கு, கஞ்சா பயன்படுத்துறதுக்கு, வீணா நேரத்தை செலவழிக்கிறதுக்கு, எல்லா கெட்ட பழக்கத்தையும் பின்பற்றுறதுக்கு நீ ஆலோசனை கொடுத்தா உண்மையாகவே கிறிஸ்மஸ் கொண்டாடி பயன் இல்லை. கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. என்னால் யாருமே கெடக்கூடாது என்று ஒவ்வொரு மாணவியும் ஒவ்வொரு மாணவனும் வியத்தகு ஆலோசகராக மாற வேண்டும். பாருங்க, என்னால யாரும் கேளப்பா. பவுல் சொல்வார், யாருடைய அழிவுக்கும் நான் காரணமே கிடையாது. யாரையாவது கெடுத்தியா? இன்றைக்கு மனம் திருந்திவிடு. என்னால் படிக்க கற்றுக்கொண்டார்கள், என்னால் ஒழுக்கமாக வாழ கற்றுக்கொண்டார்கள். அப்படி நீ சொல்ல வேண்டும். வியத்தகு ஆலோசனையாளர், வியத்தகு ஆலோசனையாளர்களை இந்த லயோலா கல்லூரி உருவாக்க வேண்டும். பாருங்கள், இன்னும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வர இருக்கிறவர் எப்படியாம்? வலிமை மிகு இறைவன். சில சமயத்துல நம்ம யார் யாரையோ நம்பி ஏமாந்து போயிடுறோம். சில அயோக்கியர்கள் பலசாலிகளாக இருந்து நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள். நம்முடைய நம்பிக்கையெல்லாம் நம் ஆண்டவர் மீது. ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறேன். வலிமை மிகு இறைவன். இப்ப நீங்க நல்லா படிச்சுட்டு என்ன சொல்லணும்? அம்மா கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் சம்பாதிக்கிறேம்மா, நான் உங்களை காப்பாற்றுவோம்மா. அப்பா குழந்தையா இருக்கும்போது என்னை தூக்கி வளர்த்தீங்க, கஷ்டப்பட்டு கடன் வாங்கி என்னை படிக்க வச்சிங்க, நான் உங்களுக்கு வலிமையாயிருப்பேன். அந்த உணர்வு வர வேண்டும். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, வலிமை மிகு இறைவன், இறைவனை நம்புங்கள். அவருடைய வலிமையிலிருந்து நீங்கள் பங்கெடுத்து உங்கள் குடும்பத்துக்கு வலிமையாக இருக்க வேண்டும். பாருங்கள், அதை தொடர்ந்து என்றுமுள்ள தந்தையாம் பாருங்க. மெஸ்ஸியா வந்து என்றுமுள்ள தந்தை. அப்பா என்றால் பாதுகாப்பு. என்றுமுள்ள தந்தை. நீங்கள் ஒவ்வொருவரும் தந்தையாக தாயாக மாற வேண்டும். அதற்காகத்தான் இங்கே பயிற்சி எடுக்கிறீர்கள். என்றும் உள்ள தந்தை, நான் உங்களுக்கு பாதுகாப்பு, உன் தங்கைக்கு பாதுகாப்பு, உன் அக்காவுக்கு பாதுகாப்பு, உன் தம்பிக்கு பாதுகாப்பு, உன் தாத்தா பாட்டிக்கு பாதுகாப்பு. என்றும் உள்ள தந்தை இயேசு அப்படித்தான். அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள். பைபிள்ல 365 தடவை சாமி நம்ம பார்த்து பயப்படாதே, do not be afraid, இந்த வார்த்தையை சொல்லுவதாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பயப்படாது. சில பேர் பயமுறுத்துவாங்க மற்றவங்களை. சில காலேஜில் அந்த காலத்தெல்லாம் ரேகிங்லாம் ரொம்ப அதிகம். பயமுறுத்துறது விளையாட்டுன்ற பேர்ல. யாரையும் பயமுறுத்த கடவுள் உனக்கு உயிரை கொடுக்கவில்லை, நம்பிக்கை கொடுக்கத்தான் கடவுள் உயிரை கொடுத்திருக்கிறார் பாருங்க. இறுதியாக அமைதியின் அரசர் பாருங்க. சண்டை சச்சரவுகளை தவிர்த்து இந்த சமூகம் அமைதியாக நீங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும். எங்கெங்கேயோ கேள்விப்படுறோம், அடிச்சுக்கிறாங்க, ஊர்ல சண்டை, காலேஜில் சண்டை, பங்குல சண்டை. அமைதியின் அரசர், எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டாம், சமாதானமாய் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் மெஸ்ஸியா. இப்படி பிறந்தவரைத்தான் நாம் கொண்டாடுகிறோம். இந்த இரண்டாவது வாசகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருந்தது, எல்லா பிரச்சனைக்கு என்ன காரணம் தெரியுமா? கடவுளின் அருள் வந்திருக்குது. மனிதரை மீட்க கடவுளின் அருள் வந்திருக்குது. நம்முடைய மகிழ்ச்சிக்காக கடவுளின் அருள் வந்திருக்கு. எப்படி? இயேசுவின் பிறப்பில் நம்மெல்லாம் என்ன செய்யணுமா? எல்லா தீமைக்கும் காரணம் இறை பற்றின்மை. எனக்கு அதுதான், எப்போதும் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல், பக்தி இல்லாமல் ஏதோ நடக்காதுன்றதை இன்றைக்காவது புரிந்து கொள்ளுங்க.
இறை வார்த்தையை வாசிக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பக்தியோடு பூசையில பங்கெடுக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தகுந்த உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். இறை பற்றின்மையை ஒழித்து விட வேண்டாம். தீய நாட்டங்களை அகற்றி தள்ளிவிட வேண்டும். எவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ மாணவர்களே, மாணவிகளே, இனிமே பாரு, எல்லாவித தீய நாட்டத்தையும் நான் அகற்றி விடுவேன். பாருங்கள், கட்டுப்பாட்டோடு வாழ்வேன், நேர்மையோடு வாழ்வேன். இதுதான் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்தினுடைய விளைவு. கட்டுப்பாடு இல்லை, கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க முடியாது. சில பேருக்கு எழுந்தா சத்தம், உக்காந்தா சத்தம், யார்கிட்டயாவது பேசணும். கட்டுப்பாடு இருக்கிறது தானே. நேர்மையோடு இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும், அதற்கேற்ற பலனை அனுபவிக்க வேண்டும். எக்ஸாம் சமயத்தில் மட்டும் படிக்கிறது இல்லை, வருஷம் முழுசும் படிக்கணும். படித்து அதற்கேற்ப மார்க் வாங்கணும், அதற்கேற்ப வேலைக்கு போகணும். நேர்மை, கட்டுப்பாடு. லயோலா கல்லூரி மாணவர்கள் நேர்மைக்காக கட்டுப்பாட்டுடன் வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு பாருங்கள், இடையர்கள் ஆண்டவரை தேடி வந்தார்கள். அவர்கள் கெட்டவர்கள் என்று நினைத்தார்கள். ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தார்கள். அவரை கண்டு வணங்கினார்கள். ஞானிகள் ஆண்டவரை தேடினார்கள். நேர்மையோடு கட்டுப்பாட்டோடு நீங்கள் வாழ வேண்டும். எத்தனையோ கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டீங்க. இந்த கிறிஸ்மஸ் ஆயர் வந்தார், நான் ஒளியாக இருப்பேன் என் குடும்பத்துக்கு, நான் பாதுகாப்பாக இருப்பேன், நேர்மையோடு வாழ்வேன், கட்டுப்பாட்டோடு வாழ்வேன் என்று புது வாழ்வு அளிப்பதாக மாறட்டும். ஆமென்.